பாருங்கள், இது ரேஷன் அரிசிங்க.
அவ்வளோதான், இந்த பதத்துக்கு அரைஞ்சி வந்துட்டு பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இட்லி பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? தோசை எப்படி மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள்.
இட்லிக்கு தோசைக்கு ரேஷன் அரிசியில் எப்படி ஸ்பான்ச்சியாக ஃப்ளஃபியாக வர்றதுன்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ரேஷன் அரிசிங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான இன்றைக்கி தகவல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு அளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசி, நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். மறுபடியும் அளந்து போடுறேன். அரிசி எப்போவுமே தலை தட்டி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தலை தட்டி போடக்கூடாதுங்க. நான் இப்போ பாருங்கள் ஃபுல்ஃபில்லாக தான் போடுறேன். எப்போவுமே நிறைவாக தான் இருக்கணும் எல்லாமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கிளாஸு. நான் இன்றைக்கி 1 கிலோ அரிசி மாவு தாங்க எப்போவுமே கிரைண்ட் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா அதிகமாக வச்சேன்னா அதுக்கு உடம்புக்கு நல்லது கிடையாது. அதுக்காக தான். இப்போ பாருங்கள், 2 கிளாஸ் போட்டாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம ஹாஃப் டம்ளர் எடுத்திருக்கோம். ஸோ 2.5 கிளாஸ் அரிசிங்க. அதே மாதிரி நம்ம அதே ரேஷியோவில் இந்த பச்சை அரிசியும் எடுத்துக்கலாங்க. 2.5 கிளாஸ் அளவுக்கு இப்படி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம். இதிலே போட்டுக்கலாம். ஒன்று போட்டேன். அப்புறம் இந்த 2 கிளாஸ் போட்டாச்சு. இப்போ மறுபடியும் இதில் நம்ம பாதி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. மொத்தம் 5 கிளாஸ் போட்டிருக்கோம். புழுங்கல் அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு தான் நம்ம பச்சரிசியும் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசியை நம்ம கழுவுறதுக்கு முன்னாடி இது கூட நம்ம எப்போவுமே வெந்தயம் சேர்ப்போம். ஸோ அந்த வெந்தயம் தான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இந்த அளவு இருந்தால் போதும், அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்பு எடுக்கும். இப்போ நம்ம இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு எவ்வளோ அளக்குறோன்னு சொல்லிட்டு பார்த்துப்போம். ஒரு கிளாஸ்க்கு, அதாவது நம்ம மொத்தம் இப்போ 5 கிளாஸ் எடுத்திருக்கோம். 5 கிளாஸுக்கு வந்து எல்லாருமே ஒரு கிளாஸு உளுத்தம்பருப்பு போடுவாங்க. அது போட வேண்டாம், நம்ம வந்து இந்த அளவு போட்டாலே போதுங்க. பாருங்க, ஒன்றுக்கும் குறைவா, அதாவது 3/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த அளவு போடுங்க. அதிகமாக உளுத்தம்பருப்பு இருந்தாலும் களி மாதிரி ஆகிடும் இட்லியும் தோசையும். குறைவாக இருந்தாலும் களி மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம இந்த அளவு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி ரேஷியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வருங்க. இது ration arsi, கடை அரிசி இல்லை. நிறைய பேர் புழுங்கல் அரிசி மட்டும் போடுவாங்க. நிறைய பேர் வந்து பச்சரிசியை மட்டும் போட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்து அரைப்பாங்க. அப்படி நீங்கள் செய்யாதீங்க, களி மாதிரி தான் வரும். இப்படி 2 அரிசியும் கலந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு வாஷ் பண்ணி இதை ஒரு 3 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ஊற வச்சு கூட நீங்கள் அரைக்கலாம். அதிகமாக கூட நம்மளுக்கு ஊறனாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து இந்த உளுத்தம்பருப்பையும் அரிசியும் கழுவி தனித்தனியாகவே ஊற வைக்க போகிறோம் ஒரு 3 ஹவர்ஸு. ஸோ 3 ஹவர்ஸ் கழித்து நான் உங்களுக்கு அரைக்கும் போதும் அரைச்ச பிறகும் இட்லி செஞ்சும் நம்மளுக்கு 3 ஹவருன்றது 4 ஹவராக நான் ஊற வச்சிட்டேங்க. பாருங்கள், உளுத்தம்பருப்பு நல்லா ஊறிட்டு அரிசியும் ஊறிட்டு. சரி, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுத்தம்பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கப்பில் வந்து இந்த வெள்ளை அவுள் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து நம்மளுக்கு நல்லா ஒயிட்னஸாக இட்லி கொடுக்குங்க. ஸோ அதுக்காக இது அதை வந்து இப்போ நம்ம கழுவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அரைக்கிறதுக்குள்ளே இது ஊறுனா டக்குன்னு அதோட அரிசியோடு போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுத்தம்பருப்பை போட்டுடலாம். இந்த அவல் வந்து அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கைப்பிடியில் ஒரு கைப்பிடி, அது பெருசாக இருந்தாலும் சரி கை சிறுசாக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பிடியில் ஒரு அளவு. இது சும்மா தோராயமாக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். நம்ம வந்து உளுத்தம்பருப்பை நல்லா கெட்டியாக அரைக்க வேண்டாம், தளந்தால அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து இட்லி வந்து ஃப்ளஃபியாக வரும் நல்லா. நிறைய பேர் வந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி கட்டியாக அரைச்சி எடுப்பீங்க, அப்படி இருக்க வேண்டாம். நம்ம இந்த தண்ணி அப்படியே ஊற்றிடுவோம் கொஞ்சம், அப்போ தான் வந்து நல்லா நைஸாக அரைஞ்சி வரும். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பை அரைச்சி எடுத்துக்கிட்டு தனியாக லாஸ்ட்டில் அரிசி போடுவோம். இது பாருங்க எவ்வளோ ப்ளஃபியாக இருக்கா. இப்படி இருந்துச்சுனாலே நம்மளுக்கு இட்லி நல்லா ஸ்பான்ச்சியாக வரும். ஸோ இந்த அளவுக்கு நான் ஒரு 7 மினிட்ஸ் தாங்க ஓடிச்சு கிரைண்டரு. சூப்பராக நம்மளுக்கு அரைஞ்சி எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துட்டு அரிசி மாவும் அரிசி எல்லாம் ஊற வச்சுருக்கோம்ல, அதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அவ்வளோதான். இந்த பதத்துக்கு அரைஞ்சி வந்துட்டு பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொரு கொருப்பாகவும் அரைக்கக்கூடாது. பாருங்கள், நம்ம ரவை இருக்குது பார்த்தீங்களா, ரவையை விட சிறுசாக இருக்கணும். அதாவது நீங்கள் அரைக்க அரைக்க உங்களுக்கு பக்குவம் தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள் அரிசி எந்த அளவுக்கு தெரியுதுன்னு. இப்படி லைட்டாக மண் போல் நர நரன்னு இருந்து அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி ரொம்ப ஸ்பான்ச்சியாக வருங்க. இப்போ நம்ம இந்த மாவை எடுத்துக்கலாம். இப்படி தான் லிக்விடாக தான் இருக்கணும். அப்போ தான் சூப்பராக நம்மளுக்கு வந்து நல்லா பொங்கி வரும். நம்ம இட்லி ஊற்றும் போது கூட நம்ம தண்ணி ஊற்றி கரைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். இந்த உளுத்தம் பருப்பு அரைச்சி வச்சிருந்தேன்ல, அதே பாத்திரத்தில் இதை நான் மாற்றிக்கிறேன். இப்போ
அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்துட்டேன். இன்னும் அதை மிக்ஸ் பண்ணலை. இது வந்து கிரைண்டர் கழுவுன தண்ணி தனியாக வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய ஆகிடுச்சுன்னா அப்புறம் இட்லி வராதுல்ல, அதுக்காக இந்த மாதிரி நான் தனியாக எடுத்து வச்சுப்பேன். மாவு கரைக்கும் போது அந்த தண்ணியை வச்சு இது பண்ணிப்பேன். இப்போ நம்ம இது வந்து நிறைய பேர் வந்து கரண்டி போட்டு கலக்குவாங்க. கரண்டி போட்டால் புளிக்காது மாவு. இங்கே பாருங்கள், மாவு இப்பயே பார்க்கும்போதே பாருங்கள் புளிச்ச மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா கையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம சாப்பிட போகிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் இரிட்டேட்லாம் இருக்காது, பார்க்க ஒரு மாதிரி அருவருப்பாக. நம்ம சுத்தமாக கையை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சோன்னா
சாப்பிடும்போது நம்மளுக்கு பிடிக்கும், ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம கை பட்டாதாங்க புளிக்கும். சில பேர் சொல்லுவாங்க என் கையில் மாவே புளிக்க மாட்டுது அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. மாவுக்கு தெரியாது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு. சரி, நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி வச்சிடலாம். காலையில் எனக்கு ஒரு கீழே இந்த பாத்திரத்துக்கு கீழே ஒரு தட்டு வச்சுருவேன். அந்த தட்டு ஃபுல்லாக மாவு புளிச்சு கீழே வழிஞ்சிருக்கும். ஸோ நான் அதை எடுத்து முதல்ல யூஸ் பண்ணிவிடுவேன். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுதுங்களா, நர நர நரன்னு இருக்கா? இப்படி இருந்துச்சுன்னா இட்லியும் தோசையும் நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், இட்லியும் நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கும். மாவு பாருங்கள், கடையில் போட்ட அரிசி, அதாவது கடையில் வாங்குகிற அரிசி மாதிரியே வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. நம்மளுக்கு விற்கிற விலைக்கு கடையிலலாம் வாங்கி செஞ்சோன்னா பட்ஜெட் இடிக்கும். அதனால் நம்மளுக்கு கிடைக்கிற அரிசியை வச்சு நம்ம செஞ்சு பார்ப்போம். அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டும் கூட, ஆரோக்கியம் கூட. ஏன்னா கடையில் விற்கிறது எல்லாமே பாலிஷ் பண்ணி ஒயிட்டாக ஆக்கி கொடுக்குற அரிசி தான். இந்த அரிசியில் செஞ்சால் நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து இப்படி கிளறி எடுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். உப்புலாம் இதில் போடலை, உப்புலாம் போட வேண்டாம். ஏன்னா உப்பு போட்டோன்னா எல்லா மாவும் புளிச்சிடுச்சுன்னா ஒரு 2 நாள் 3 நாள் வைக்க முடியாது நம்ம இதை. ரொம்ப இன்னும் புளிப்பு தன்மையாகிடும் நம்ம வைக்கும்போது. ஸோ உப்புலாம் போட வேண்டாம். நம்ம இட்லிக்கு சுடும்போது தோசைக்கு சுடும்போது அப்பப்போ தேவைக்கு வந்து புளிக்க வச்சு அந்த மாவில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் ப்ராசஸ். காலையில் இட்லி சுட்டு ஒரு 6-8 மணி நேரம் ஊறி நல்லா பொங்கி வரும். அந்த பொங்குன மாவையும் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் வந்து நம்ம இட்லியோ தோசையோ சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. இது காலையில் புளிச்ச உடனே எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். பாருங்கள், இது காலையில் நம்ம அரைச்சி வைக்கும்போது கம்மியாக இருந்தால் இப்போ நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இன்னும் நல்லா மேலே பொங்கி இந்த தட்டில் வலியும். நான் அதுக்கு தான் இந்த தட்டு வைப்பேன். ஆனால் மழை நேரம்னோடனே சரியாக புளிக்கலை. ஆனால் இந்த அளவுக்கு புளிச்சிருக்கு, இதுவே போதுமானது. எல்லா மாவையும் நான் ஒன்றா கலக்கி விட்டுருப்பேன். நம்ம நேற்று ஊற்றும் போது எப்படி தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். ஸோ நம்ம இப்போ வந்து இந்த மாவை நான் என்ன பண்ணோன்னா இப்படியே கலக்கி கலக்கி எடுக்க மாட்டேன். எல்லாத்தையுமே நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவேன், ஒரு பாக்ஸில். ஏன்னா தேவைக்கு அப்பப்போ நம்ம அந்த ஒரு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். கிளறி கிளறி எடுத்தோன்னா ரொம்ப புளிப்பாயிடும், இட்லி சாப்பிட ஆகாது, தோசையும் சாப்பிட ஆகாது. தூக்கி பிடிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா. இப்போ பாருங்கள், நல்லா உப்பரியாக இருக்குது. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துப்பேன்னா தேவைக்கு அப்பப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ நான் இப்படி தான் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்படியே இந்த பாத்திரத்துலேயே வச்சிங்கன்னா நம்மளுக்கு மாவு வந்து கெட்டி பதமாக ஆகிடும். அப்போ வந்து நம்மளுக்கு அதனால் கூட நம்மளுக்கு இட்லி வந்து சாஃப்டாக வராது. இப்படி பாக்ஸில் போட்டு நம்ம மூடி வச்சுட்டோம் மாவை. இப்போ வந்து நம்ம நைட்டு தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த தண்ணியை வந்து இப்போ நம்ம தேவைக்கு கலந்துக்கிட்டு மிச்சம் எடுத்து நம்ம மாவில் கலந்து ஊற்றி வச்சிடலாம். இட்லிக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கணும், ஸ்பான்ச்சியாக வர்றதுக்காக. சால்ட்டு மட்டும் பார்த்து போட்டுக்கிட்டால் போதும். மற்றபடி சோடா உப்பு அது இதெல்லாம் எதுவும் போட வேண்டாம். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா இட்லி கல்லாயிடும். அதனால் தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். தோசைக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி வேணும். இட்லிக்கு வந்து இந்த பதத்தில் இருந்தால் போதும். சில பேர் தோசைக்கு ரொம்ப நீர் தண்ணி மாதிரி வைப்பாங்க, அந்த மாதிரியும் வைக்கக்கூடாது. நான் இப்போ உங்களுக்கு தோசையும் சுட்டு காமிக்கிறேன், இட்லியும் சுட்டு காமிக்கிறேன், பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. நல்லா கலந்துக்கலாம். உப்பு எந்த பக்கமும் நிற்கக்கூடாதுல்ல, அதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதுதான் என்னுடைய இட்லி பாத்திரம். இதுக்குள்ளே பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். இது ஒருங்க தண்ணி ஊற்றிருக்கா, தட்டு இதுக்குள்ளே வச்சு மூடிடலாம். மூடிட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுப்போம் முதல்ல. ஏன்னா இந்த தண்ணி நல்லா சூடான அப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றணும். அப்படியே ஊற்றுனீங்கன்னா அதனால் கூட நம்மளுக்கு இட்லி வந்து கல் மாதிரி மாறும். எப்போவுமே வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இது மாதிரி தட்டு போட்டு, இந்த மாதிரி தட்டிலலாம் நீங்கள் எண்ணெய்லாம் தடவ வேண்டாம், ஒரு மாதிரி களி மாதிரி பிடிக்கும் அடியில். நம்ம அப்படியே ஊற்றி எடுக்கலாம் பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஸ்டீம் ஆகட்டும். ஆவி ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மாவை ஊற்றுனா கரெக்டான பதத்தில் வரும். பாருங்கள், இப்படி ஆவி வருதா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மாவு வந்து உடனே எடுத்தும் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஆவி வச்சு நல்லா நம்மளுக்கு ஸ்டீம் ஆன அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கூலிங் போன அப்புறம் நம்ம எடுத்து ஊற்றலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இட்லி சாஃப்டாக கிடைக்கும்.
மாவு வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தும் ஊற்றக்கூடாது, லைட்டாக ஊற்றினாலே ஃப்ளஃபியாக வரும் அது நம்மளுக்கு. இப்போ நான் இதை ஃபுல்லாக ஊற்றிட்டு சுட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இப்போ ஊற்றிட்டோம். ஊற்றி இதை வந்து நல்லா இப்படி மூடி வச்சுட்டு ஆவி வெளியே போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 7லேருந்து 9-10 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. அதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். நம்மளுக்கு ஸ்மெல்லு வந்துடும், இட்லி வெந்த ஸ்மெல்லு அதிலே தெரிஞ்சிடும். ஸ்மெல்லு ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு இட்லி கரெக்டான பதம் வந்துட்டுன்ட்டு. சில பேர் நம்ம குத்தி குத்தி பார்ப்போம், தப்பு இல்லை. ஆனால் வந்து அந்த வாசனையே நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துரும் இட்லி வெந்துட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒரு பக்கம் பேன் வச்சுருக்கோம் இல்லையா, இதில் நான் உங்களுக்கு தோசை சுட்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். தோசைக்கு வந்து இதே மாதிரி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ வந்து கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு குறையா இருக்கனால நான் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் மாவுக்கு ஏற்ற மாதிரி அதை சேர்த்து கலக்கிக்கோங்க. வரும் இந்த அளவு இருக்கணும். திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருந்ததுன்னா ஓகே. இப்போ நான் இதில் வந்து பேன் நல்லா சூடாயிடுச்சு, ஆனால் ஆவி பறக்குது நல்லா. இப்போ நம்ம இதில் வந்து தோசையை ஊற்றி நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் பேன் பெருசுன்றனால இதில் ஒரு கரண்டி போல் நான் ஊற்றுவேன். லைட்டாக எண்ணெய் விட்டுப்போம். நல்லெண்ணெய் விடுங்க, தோசைக்கு நல்லாயிருக்கும். இதை நான் ஒரு பிளேட் போட்டு இப்போ மூடிடுவேன். சிம்லேயே வச்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தோசை சாஃப்டாக தான் வருமே தவிர மொறுமொறுப்பாக வராது. எப்போவுமே இப்படி நம்ம ஒரு குளிச்சுட்டு வந்து எல்லோரும் சாப்பிட உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணால் எல்லா தோசையும் மொறுவலாக வரும். உடனே உடனே சுட்டு கொடுத்தா இப்படி தான் சாஃப்டாக தான் வரும், மொறுமொறுப்பாக இருக்காது. இப்போ பாருங்கள், இது நம்மளுக்கு எப்படி வருதுன்ட்டு பார்ப்போம். பாருங்கள், தோசை நம்மளுக்கு எப்படி வந்திருக்குன்னு கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கா. பார்த்திங்களா, தோசை எப்படி மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். என் பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு 5 தோசை, மொத்தத்தில் ஒரு 7 தோசை சுட்டு வச்சிட்டோன்னா ஆளுக்கு ஒரு தோசை என் பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு நாங்களும் சாப்பிட்ருவோம். எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்புவீங்களாங்க, ரேஷன் அரிசிலே எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னா. இங்கே பாருங்கள், சவுண்டு வருது பாருங்கள், நல்லா மொறு மொறு.
இட்லியும் எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு இட்லியும் வந்து பார்ப்போம் எப்படி வந்துட்டு வந்திருக்குன்ட்டு. 10 மினிட்ஸ் கிட்ட ஆகிட்டுல பார்த்திங்களா எப்படி ஃப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். ஒன்றுமே மாயமும் கிடையாது, மேஜிக்கும் கிடையாது. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் வேணால் நைஃப்பில் உங்களுக்கு குத்தி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபோர்க் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி நினச்சிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாது. பார்த்திங்களா வெந்துட்டு இட்லி ஒரு மாவு கூட ஒட்டல பாருங்கள். அழகாக சாஃப்டாக இருக்குது பார்த்திங்களா. நீங்கள் உங்களுக்கு இப்படி இட்லி ஃப்ளஃபியாக வரும்போதே தெரிஞ்சிடும் உள்ளே அப்போ சாஃப்டாக இருக்கிறனால தான் அப்படி உப்புசமாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி சில பேர் கை வச்சும் பார்ப்பீங்க, கை வச்சு பார்த்தும் ஒட்டலை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கா. இட்லி மட்டும்தான் வருது, மாவாக வரல பாருங்கள். அப்போ நம்மளுக்கு இது அழகான சூப்பரான பதத்தில் இன்றைக்கி இட்லியும் வந்துட்டு தோசையும் வந்துட்டு பார்த்திங்களா. நம்ம இப்போ இதை எடுத்து உங்களுக்கு நான் இட்லியை விட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து இட்லி உடனே எடுக்கக்கூடாதுங்க. இப்படி தட்டுக்கு பின்னாடி டைரெக்டாக நீங்கள் டேப் இருந்துச்சுன்னா அந்த டேப்லேருந்து தட்டை பின்னாடி இப்படியே லைட்டாக பிடிச்சிங்கன்னா கொலால அந்த தண்ணியில் இது என்ன ஆகும்னா கீழே வந்து நம்மளுக்கு ஹீட்டு எடுத்துரும். ஸோ சாஃப்ட்னஸாக எடுக்க வரும் ஃபுல்லாக. சில பேர் இட்லி எடுக்கும்போது உடஞ்சி உடஞ்சி எடுப்பாங்க. அந்த மாதிரி உடஞ்சி உடஞ்சி வர்றதுக்கு காரணம் என்னென்னா சூட்டோடு எடுக்கிறது. ஆற வச்சும் எடுக்கிறதுக்கும் டைம் இல்லை, பொறுமை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா சில பேர் ஆற வச்சு எடுப்பாங்க. அப்படி எடுத்தாலும் கரெக்டாக வரும். சில பேர் என்ன செய்வாங்க, உடனே எடுக்கும்போது இட்லி அந்த தட்டிலே ஒட்டிக்கும். சில பேர் துணி போட்டு எடுப்பீங்க ஒட்டுதுன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம். இந்த டேப்புக்கு பின்னாடி நம்ம இந்த தட்டை இப்படி கொலால வாஷ் பண்ணிட்டோன்னா கீழே வந்து ஃப்ரீ ஆகிடும், நம்மளுக்கு சாஃப்ட்னஸாக வந்துடும் ஈரத்துக்கு. ஸோ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து உடனே எடுத்துடலாம். நான் எடுத்தும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு நல்லா ஆறிட்டு இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பார்த்தீங்களா தட்டில் இட்லி ஒட்டல பார்த்தீங்களா. இதை நம்ம பிளேட் கழுவும்போது கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கழுவுனா சாஃப்டாக வந்துடும். சில பேர் இட்லி தட்டு கழுவ முடியாமல் கஷ்டப்படுவீங்க. இங்கே வரேன், இட்லி பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது தெரியுதுங்களா? அப்படியே ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கல் மாதிரியே இருக்காதுங்க இட்லி, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு ரிவ்யூ சொல்லுங்கள். சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதே போல் நம்ம மறுபடியும் நல்லது ஒரு வீடியோனாலே சந்திப்போம். சூப்பரான இட்லியோட பை பை சொல்லி முடிக்கிறேன். Bye friends.